அவைக்கு தலைமை தாங்கும் அவைத்தலைவர் அவர்களே, கடந்த போர்க்கால பகுதியில் ஊடகவியலாளர்கள், ஊடகப் பணியாளர்கள் படுகொலை செய்யப்பட்டமை, வலிந்து காணாமலாக்கப்பட்டமை, ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல் செயல்பாடுகளுக்கும் நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். இந்த நாட்டில் ஊடகங்களின் சுதந்திரமும் சுயாதீன தன்மையும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக, ஆரோக்கியமான சமூகம் ஒன்றை நோக்கிய ஆரோக்கிய வாழ்வு எனும் இலக்கோடு 2026ஆம் ஆண்டுக்கான அரசின் சுகாதாரத்துறை சார்பான திட்டங்கள் முன்னிறுத்தப்படுகின்றன. ஆரோக்கியமான சமூகம் ஒன்றை உருவாக்குவதற்கு தனி மனிதனாக, குடும்பமாக, சமூகமாக நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். தனி மனித ஆரோக்கியம் என்பதும் தனித்தே உடல் சார்ந்தது மட்டுமன்று, உடல், உளம், சமூகத்தின் கூட்டு விளைவுகளால் தனி மனித ஆரோக்கிய நிலை தீர்மானிக்கப்படுகின்றது. நினைவு தெரிந்த நாள் முதல் சிறையிலே தந்தை இருக்க வளரும் காலத்தில் தாயையும் இழந்து, பின்னர் கடந்த மூன்றாம் நாள் வளர்த்த பாட்டியையும் இழந்து தனித்திருக்கும் இந்த ஈழத்தின் சிறுமியை, சிறுவனை தமிழ் அரசியல் கைதியாக 17 ஆண்டுகள் சிறைக்குள் வாடும் தம்பி ஆனந்த சுதாகரின் பிள்ளைகளின் ஆரோக்கியத்துக்கு இந்த அரசின் 2026இன் வரவு செலவு திட்டம் என்ன ஆற்றுப்படுத்தலை வழங்கப் போகின்றது? அந்த பிள்ளைகள் இந்த இனவாத மண்ணில் பிறந்ததை விட வேறு என்ன தவறு செய்தன? ஆரோக்கியமான சமூகம் ஒன்றை நோக்கிய ஆரோக்கிய வாழ்வை உங்கள் அரசு இந்த தீவிலே வாழும் அந்த பிள்ளைக்கு வழங்காதா? பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த தீவிலே ஆயுதங்களை விரும்பி ஏற்ற இனமல்ல எங்கள் இனம். அரசியல் வழியில் போராடி தோற்று ஆயுதங்களை ஏந்த நிர்பந்திக்கப்பட்டோம். 2009உடன் ஆயுதமும் மௌனிக்கப்பட்டது. இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவே மாறிவரும் அரசுகள் முயல்வதாக அறிக்கைகள் காட்டுகின்றன. செய்திகளில் அரசுகளின் சார்பாளர்களாக நீங்கள் மாறி மாறி எங்களை ஏமாற்றுகின்றீர்கள். எங்கள் அயல் வீட்டு பிள்ளை தம்பி ஆனந்த சுதாகரின் மகன் மற்றும் மகளைப் போல பிறந்தது முதல் இறக்கும் வரை பிள்ளைகளும் சகோதரர்களும் மனைவிகளும் கணவன்மாரும் தந்தையரும் தாய்மாரும் பாட்டன் பாட்டியாரும் மாருமாக ஒட்டுமொத்த ஈழத் தமிழினமும் இன்னமும் வடுக்களோடு தான் நகர்கின்றோம். எங்களுக்கு ஆரோக்கியமான சமூக வாழ்வுக்கான கதவை உங்கள் அரசு எப்போது திறக்கப் போகின்றது? பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த தீவின் நல்லிணக்கத்துக்கான முதல் படியே எங்களுக்காக குரல் கொடுத்து இப்போது சிறையில் வாடும் எங்களின் உறவுகளின் விடுதலை தான். தயவு செய்து எங்கள் உறவுகளை விடுவித்து நல்லிணக்க சைகையை காட்டுங்கள். உங்கள் வரவு செலவு திட்ட முன்மொழிவும் ஆரோக்கிய வாழ்வுக்கான வழியை ஈழத்தமிழர்களுக்கும் திறந்து விடுங்கள். இந்த பேரவையிலே கடந்த ஓராண்டு காலமாக சுகாதாரத்துறையின் சமச்சீரற்ற வளப்பரம்பல் தொடர்பில் பலமுறை விவாதித்திருக்கின்றேன். 2026ஆம் ஆண்டில் எங்கள் முல்லைத்தீவு மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைகளை கஷ்ட மருத்துவமனைகள் பட்டியலில் இருந்து நீக்கிவிடுங்கள் என்ற கோரிக்கையை இன்றும் எனது முதல் கோரிக்கையாக இந்த பேரவையிலே முன்வைக்கின்றேன். சுகாதாரம் சார்பாக நாங்கள் அதிகமாக கேட்கவில்லை. ஏனைய மாவட்டங்களை விடவும் கூடுதலான வசதிகளை தாருங்கள் என்று கேட்கவில்லை. இந்த தீவிலே ஏனைய அனைத்து மாவட்ட பொது மருத்துவமனைகளுக்குமான வசதிகளை எங்கள் மாவட்ட பொது மருத்துவமனைகளுக்கும் கிடைக்கச் செய்யுங்கள் என்றே கேட்கின்றோம். இலங்கையிலேயே அதிக அளவிலான நோயாளர் இடமாற்ற வீதத்துடனான மாவட்ட பொது மருத்துவமனைகள் வன்னியில் உள்ள முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்ட மருத்துவமனைகள் தான். பௌதிக வள பற்றாக்குறை, மனித வள பற்றாக்குறை, நலிவுற்ற போக்குவரத்து வசதி, சம்பளமற்ற விடுகை மற்றும் இணைப்பு மூலமான செயலற்ற ஆளணி மிகுதல் என்பன வன்னி மாவட்டத்தின் சுகாதாரத்துறையின் தரமான சேவை வழங்கலுக்கு சவாலாகின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் சுகாதார சேவை வழங்கலில் உள்ள நோயாளர் காவு வண்டிகள் 22இல் 18 வண்டிகளும், 12 இரு வரிசை இருக்கை கொண்ட ஊர்திகளில் 5 ஊர்திகளும் 10 ஆண்டுகளுக்கு மேலான நீடித்த உழைப்பை கொண்டன. இதனால் வாகனங்களுக்கான வருடாந்த செலவு, திருத்த செலவு உயர்வதோடு அடிக்கடி திருத்த தேவைகளுக்கு உள்ளாக்குவதால் உடனடி நோயாளர் பரிமாற்றங்களும் முல்லைத்தீவில் கேள்விக்கு உள்ளாகின்றது. முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார சேவை வழங்கலில் தர மேம்பாட்டுக்கு புதிய நோயாளர் காவு வண்டிகள் இரண்டேனும் 2026இல் வழங்க முயற்சி செய்யுமாறு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். மனித வள பற்றாக்குறை பல தளத்திலும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் மருத்துவ சேவை வழங்கலை பாதிக்கின்றது. உயர்மட்ட மருத்துவ நிபுணர்கள் தொடக்கம் சிற்றூழியர் வரையான ஆளணி பரம்பலில் நிலவும் பற்றாக்குறை தரமான சுகாதார சேவை வழங்கலுக்கு முல்லைத்தீவில் தடையாகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான நிரந்தர மருத்துவ நிபுணர் ஆளணி 23.
தற்போது இருப்பதோ ஒன்று. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தற்காலிக அடிப்படையிலான மருத்துவ நிபுணர்கள் 11 பணியாற்றுகின்ற போதும் ஒருவர் மட்டுமே நிரந்தர மருத்துவ நிபுணராக முல்லைத்தீவில் பணியாற்றுகின்றார்.
Honorable Thurairasa Ravikaran, you have 2 more minutes.
26இல் எங்கள் மாவட்டத்துக்கு நிரந்தர மருத்துவ நிபுணர்களை வழங்குங்கள். நிரந்தர மருத்துவ நிபுணர்கள் முக்கிய 4 துறைகளுக்கும் கிடைக்கும் போது ஏனைய அனைத்து மாவட்ட பொது மருத்துவமனைகளிலும் உள்ள பயிற்சி மருத்துவர்களை முல்லைத்தீவு மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைகளுக்கும் பெற முடியும். மேலும் துணை மருத்துவ பணியாளர்களான மருந்தாளர், மருத்துவ ஆய்வுகூட தொழில்நுட்பர், இயன் மருத்துவர், கதிர்ப்பட பதிவாளர், மருந்து கலவையாளர் ஆகியோருக்கான வெற்றிடங்களும் முல்லைத்தீவில் உடன் நிரப்ப வேண்டிய தேவைக்குரியன. வடமாகாணத்தில் உள்ள சுகாதார உதவியாளர்களின் வெற்றிடம் தற்போது 650க்கு மேல் காணப்படுகின்றது. இதனால் அடிப்படை சுகாதார சேவை வழங்கலில் ஒவ்வொரு மருத்துவ நிறுவனமும் மிகுந்த நெருக்கீட்டை எதிர்கொள்கின்றது. 2019ஆம் ஆண்டின் வடமாகாணத்தில் முறைப்படியான நேர்முக தேர்வின் பின்னர் நியமனம் வழங்கப்பட்டு பின்னர் இரத்து செய்யப்பட்டமை தொடர்பில் பல்வேறு தரப்பினராலும் மீள் நியமனத்துக்கான வேண்டுகைகள் அரசுக்கு விடுக்கப்பட்டன. கடந்த 25/8/22 அன்று எனது வாய்மூல விடைக்கான வினாவில் பதிலளித்த சுகாதாரம் மற்றும் வெகு சன ஊடக பிரதி அமைச்சர் அநீதிக்குள்ளான 454 சுகாதார பணி உதவி
Honorable Thurairasa Ravikaran, your time is up.
1 minute please. பணி உதவியாளர் பதவிக்குரியோரின் இடர்நிலையை தாம் அறிந்திருப்பதையும் முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்தின் அனுமதி கிடைத்தவுடன் குறித்த ஆட்சேர்ப்புகள் இடம்பெறும் எனவும் உறுதியளித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயமான ஆற்றுப்படுத்தலை வழங்கும் பொருட்டும் வடமாகாண சுகாதார நிறுவனங்களின் வினைத்திறனான சேவை வழங்கலை உறுதி செய்யும் பொருட்டும் தயவு செய்து 2026இல் மேற்கூறிய 454 சுகாதார பணி உதவியாளர்களின் ஆட்சேர்ப்பை உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அரசு மட்ட தவறுக்காக பொதுமக்கள் பாதிக்கப்படுவதென்பது அநீதி. கௌரவ பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, கௌரவ அமைச்சர்களே, இந்த அவையை நிறைத்திருக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, தீவின் சமத்துவத்துக்காக தீவில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் சமச்சீரான சுகாதார வசதியை பெறுவதற்காக, தீவில் உள்ள அனைவரதும் ஆரோக்கிய வாழ்வுக்காக, வன்னி மாவட்டத்தின் வள ஒதுக்கீட்டுக்காக துணை நில்லுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.